மாத கணக்கில் பீரியட்ஸ் ஆகாதவங்க கூட இந்த ஒரு ட்ரிங்கை ட்ரை பண்ணால் போதும், நெக்ஸ்ட் டே கண்டிப்பாக நமக்கு பீரியட்ஸ் ஆகிடும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நான் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். எனக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இதில் நான் காமிச்சிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ பயப்படாமல் நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த டேப்லெட்ஸ் போட்டு பீரியட்ஸ் ஆகிற ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க, ரொம்பவே ரிஸ்க் அதெல்லாம். ஃபர்ஸ்ட் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய துண்டு வெல்லத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வெல்லம் வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் ஓமம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு துண்டு பட்டை நான் இன்றைக்கி இதில் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டை பவுடர் இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது மூணும் நல்லா ஒன்று சேர்ந்து கொதிச்சு வரணும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, இது அரை டம்ளர் தண்ணியாக நல்லா சுண்டி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. இது கொதிச்சுட்டு இருக்கும் பொழுது நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சீவி நல்லா இடித்து வச்சுக்கிறேன். ஆரம்பத்தில் இஞ்சி சேர்க்கக்கூடாது. இந்த மூணு பொருளும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும்பொழுது தான் நம்ம இஞ்சி சேர்க்கணும். இஞ்சி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த ட்ரிங்க் கண்டிப்பாக நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேருக்கு பீரியட்ஸ் கரெக்டான டேட்டில் ஆகும், ஆனால் ஃப்ளோ ரொம்பவே கம்மியாக இருக்கும் இல்லையா, அவங்க கூட கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு பர்சனலாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, அதை வச்சு தான் நான் இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நல்லா கொதித்த இந்த ட்ரிங்கை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்கை எம்டி ஸ்டமக்கில் தான் அதே மாதிரி எடுக்கணும். மார்னிங் நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த ட்ரிங்க் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைட்டு ஃபுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு தூங்கணும் அப்படின்னா மார்னிங் ஒரு எக்ஸைட்டிங்கான ரிசல்ட் நமக்கு கண்டிப்பாக காத்துட்ருக்கோம்.